மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாவில் சாட்டை துரைமுருகன் அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ தான் வந்து சோசியல் மீடியாவில் இப்போ பரவிட்டு இருக்கு. அதில் அவர் ஆக்சுவலி என்ன பண்ணியிருக்காருன்னா, விஜய் வந்து ஒரு சோம்பேறி, பேச பேசுற கூட வக்கில்லாத ஒரு சோம்பேறி அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து பேசிட்டாரு. அதாவது இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay அவர் நல்லா ஒரு ஆக்டிவாக பேசாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தேழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுகளில் ஜெயிச்ச அந்த மாதிரி மெதுவாக பேசுகிறாராமா. பக்கத்தில் இருக்கிற இங்கே யாருக்குமே வந்து கேட்கலையாமா. ஸோ சினிமான்னு வரும்பொழுது படத்தில் வந்து Thalapathy Vijay அவர்கள் கத்து கத்துன்னு கத்துறாரு, கத்தி பேசுறாரு. நான் தான்ட்டா ஏன் நான் நான் அடிச்சா வந்து பொறி கலங்க அப்படி இப்படின்னு கத்தி கத்தி பேசுறாப்புல. ஆனால் அரசியல்னு வரும்போது பூனையா மாறிடுறாரு. அவர் பேசுறது பக்கத்தில் இருக்கிறவங்களோட கேட்க மாட்டேங்குது. சில நேரங்களில் அவர் பேசுறது அவருக்கே கேட்குமான்னு தெரிய மாட்டேங்குது. எழுபது வயசை விட சாரி நூறு வயசு கிழவனாட்ட பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து பேசியிருக்காரு அந்த ஒரு வீடியோல. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மாநாட்டில் வந்து அவர் நல்லாவே பேசியிருந்தாரு, அது எல்லாத்துக்குமே தெரியும். முதல் மாநில மாநாட்டில் Thalapathy Vijay அவர்கள் கத்தி தான் பேசினார், நல்லா பேசினாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல நிறைய இடங்கள் நல்லாவே பேசியிருக்காரு. ஆக்சுவலி என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மைக் வந்து இவ்வளோ தூரத்தில் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ தூரத்தில் இருக்கும்போது அவர் இவ்வளோ இவ்வளோ அந்த கேப்பில் வந்து நின்றுட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் கொஞ்சம் பேச பேச வந்து அவர் மைக்கில் வந்து பெருசாக வந்து கேட்கல, ஸ்பீக்கர் வந்து பெரிய லெவலில் கேட்கல. ஸோ அதான் பிரச்சனை போல் இருக்கு. ஆனால் அந்த ஒரு பிரச்சனையை வந்து இன்னைக்கு வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் சுட்டி காமிச்சு விஜய்க்கு வந்து கிழவன கிழவன் மாதிரி பேசிட்டு இருக்காரு. விஜய் ஒரு வயசான கிழவன் மாதிரி பேசுறாரு. வயசான கிழவன் கூட நல்லா பேசுவார், ஆனால் விஜய் பேச மாட்டார், அப்படி சொங்கி பையன் அப்படின்ட்டு அவர் ஒரு வீடியோவில் வந்து அந்த மாதிரி பேசியிருக்காரு. சரி மக்களே, சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த மாதிரி வந்து Thalapathy Vijay அவர்கள் மீது ஒரு காட்டம் காட்டியிருக்காரு. இதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இது போன்ற அடுத்த ஒரு டாபிக்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.